Hi friends, Tamil chess Coachன்ற சேனலுக்கு வந்து உங்களை வந்து welcome பண்ணுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா kings Indian attack அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ kings Indian attack வந்து பார்ட் 1 வீடியோ வந்து ஆல்ரெடி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா நீங்கள் அதை போய் நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்க்கலாம். லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ kings Indian அட்டாக்ல வந்து பேசிக்காக வந்து உங்களுக்கு வந்து நான் சொன்னது வந்து என்னென்னு பார்த்தோம்னா, நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா நீங்கள் சென்டரை வந்து இந்த கிங்க்கு ராஜாவுக்கு முன்னாடி இருக்க சிப்பாயை வந்து மூவ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் பயப்படுவீங்க. ஏன்னா ராஜாவுக்கு வந்து டிஃபென்ஸ் வந்து போயிருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் வந்து இருப்பீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து இந்த கிங்ஸ் இந்தியன்னு சொல்லிட்டு இந்த ஒரு கான்செப்ட்டு. இதில் பார்த்தோம்னா இந்த G3ன்ற மூவ் வந்து kings Indian attack வந்து இந்த ஓப்பனிங் வந்து பண்ண சொல்கிறேன். நான் உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுற மூவ் இந்த மூவ் வந்து பண்ணுங்கள். ஸோ இதுக்கு ஆப்போனண்ட் வந்து பெஸ்ட்டாக நிறையா பிளேயர்ஸ் வந்து விளையாண்ட மூவ் பார்த்தோம்னா D5 வந்து ஒரு சிலர் வந்து மூவ் பண்ணுறாங்க, ஒரு சிலர் NF6 move பண்ணுறாங்க. ஸோ அதில் வந்து மோஸ்ட்லி வந்து பிளாக் வின் பண்ணோம்னா பிளாக் வந்து வின் பண்ணுறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்கிறது வந்து இந்த மூவ் தான் வந்து பண்ணுறாங்க, D5 வந்து மூவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த D5 வந்து மூவ் பண்ணதோட ரீசனுக்கு அடுத்து பார்த்தோம்னா நம்ம ஒயிட்டுக்கு வந்து நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த NF3 develop பண்ணலாம். ஆனால் பெஸ்ட்டு வந்து இது வந்து இதில் வந்து 34% வந்து நம்ம ஒயிட் வந்து வின்னிங் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த பிளாக் வந்து 29% தான் இருக்குது. ஸோ இந்த மூவ் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறேன். ஸோ அதுவும் இல்லாமல் இதோட ரேட்டிங் வந்து எவ்வளோன்னு பார்த்தோம்னா 2375 ரேட்டிங் உள்ள பிளேயர், அதாவது கிராண்ட் மாஸ்டருக்கு நெக்ஸ்ட் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸ் வந்து இந்த லெவலில் வந்து ப்ளே பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு பெஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இங்கே நைட்டை டெவலப் பண்ணுறது வந்து ஆப்போனண்ட்டுக்கு வந்து பெஸ்ட்டு மூவ். நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டு மூவ் எதுன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து நைட்டை டெவலப் பண்ணுறது தான் வந்து இந்த இடத்துல வந்து நிறையா பிளேயர்ஸ் வந்து விளையாண்ட மூவ். ஸோ இதில் பார்த்தோம்னா ஆப்போனண்ட் வந்து பண்ணுறது இந்த C6 வந்து பண்ணுறாங்க. C6 ஒரு சிலர் E6 வந்து பண்ணுவாங்க. லாஸ்ட் கேமில் C6 வச்சு பார்த்துருந்தோம். ஸோ இப்போ E6 வச்சு பார்த்தோம்னா இன்னும் நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து வின் பண்ணலாம். இது வந்து 4000 பிளேயர் வந்து 4700 பிளேயர் வந்து இந்த மூவ் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ 4700 பிளேயர் மூவ் பண்ண இந்த மூவ் வந்து வைக்கிறோம். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டு வந்து நமக்கு வின்னிங் வந்து நிறையா இருக்கிறது எதுன்னு வந்து பார்ப்போம். ஸோ 4000 பிளேயர் வந்து இந்த மூவ் பண்ணி தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ கேசில் வந்து பண்ணிடுவோம் இந்த இடத்துல. ஸோ இது வந்து பெஸ்ட்டு மூவ். ஸோ இப்போ ஆப்போனண்ட் வந்தோடனே பிஷப் வந்து அங்கே ஓப்பன் பண்ணுறது வந்து பெஸ்ட்டு ஆப்போனண்ட்டுக்கு. ஒரு சில பிளேயர் இந்த C5 வந்து மூவ் பண்ணாங்க, ஒரு சிலர் B3 வந்து மூவ் பண்ணாங்க, ஒரு சிலர் பிஷப் G7 வந்து நைட்டு NB D7 வந்து ப்ளே பண்ணுவாங்க. ஸோ இந்த NB D7 வச்சாங்கன்னா எப்படி இருக்குன்னு வந்து பார்ப்போம். இது வந்து பிளாக்குக்கு வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். இது வந்து கம்மியான பிளேயர் தான் விளையாண்டனால நான் வந்து இந்த மூவ் வந்து வைக்கிறேன். 3900 பிளேயர் வந்து இந்த மூவ் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ பிஷப்பு. ஸோ இப்போ பார்த்தோம்னா நம்மளுக்கு ஹைலி வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ் மூவ் வந்து இந்த மூவ் வந்து சொல்கிறாங்க. குவீனுக்கு முன்னாடி இருக்கிறத ஒன் ஸ்டெப் வந்து மூவ் பண்ண சொல்கிறாங்க.
ஸோ இந்த மூவ் வந்து A4, இதில் வந்து மேட்சே வந்து இல்லை இந்த கேமில். ஸோ இந்த மூவ் வந்து பார்ப்போம். C4 move பண்ணி பார்ப்போம். C4 move பண்ணால் வின்னிங் பாசிபிலிட்டி 39% தான். ஆனால் D3க்கு வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ் 44% இருக்குது. ஸோ அப்போ D3 வந்து மூவ் பண்ணுவோம். ஸோ D3 move பண்ணோடனே ஆப்போனண்ட்டுக்கு கேசல் வந்து இங்கே பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம், கேசல்ஸ். ஸோ நம்மளோட வந்து பார்த்தோம்னா NBD2. So இதே பொசிஷன் தான் வந்து பழைய கேமில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ வந்து பொசிஷன் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ பார்க்கல நம்ம வந்து பெட்டர் பொசிஷனில் வந்து இப்போதைக்கு இருக்கோம். ஸோ இப்போ ஆப்போனண்ட் வந்து C5 வந்து மூவ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோம். ஸோ நம்ம வந்து E4 வந்து சென்டருக்கு வந்து கொண்டு வர்றோம். ஸோ இது வந்து வின்னிங் நிறையா இருக்கிறதுக்காக இந்த மூவ். இப்போ ஆப்போனண்ட் வந்து NF6 வந்து மூவ் பண்ணுறாரு. ஸோ இதோட ஒரு சில பிளேயர் இந்த மூவ் வந்து மூவ் பண்ணியிருக்காங்க. அது எப்படின்னு வந்து வேரியேஷன் வந்து தெரியல. இதில் ஒரு சில D4 வந்து புஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ 100%, 0% இந்த மூவ் பண்ணி அவங்க தோற்று தான் போயிருக்காங்க. ஸோ அதனால் இந்த மூவ் வந்து சஜஷன் பண்ணுறேன். NF6 வந்து ப்ளே பண்ணுறாங்க, நைட்டு டெவலப் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ரூக்கை வந்து E1 வந்து E1 ஸ்கொயரில் வந்து வச்சுருங்க. ஸோ ரூக்கை வந்து நீங்கள் E1 ஸ்கொயரில் வந்து வச்சிருப்பாரு பார்த்தோம்னா, ஸோ அதில் வந்து B5 move வந்து நிறையா பேர் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் பிகினர்ன்றனால அந்தளவு அந்த மூவ் வந்து பண்ணுறது சான்ஸ் கம்மி. ஸோ இந்த மூவ் வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. குயினை வந்து இங்கே வைப்பாங்க. ஸோ குயினை இங்கே வைக்கல நீங்கள் வந்து சிம்பிளாக இந்த E5ன்னு மூவ் வந்து உங்களுக்கு வந்து சஜஷன் பண்ணுறேன். ஏன்னா இது புஷ் பண்ணிங்கன்னா அந்த நைட்டை வந்து அங்கேருந்து விரட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ பார்க்கல இந்த நைட்டு வந்து திருப்பி பின்னாடி தான் வந்து போக முடியும். ஸோ இப்போ நைட்டு இங்கிட்டு போயிடுச்சுன்னா அது வந்து அப்படி ப்ளே பண்ண ஒரு ஆள் வந்து தோற்று தான் போயிருக்காங்க. ஸோ நைட்டை இங்கே தான் வந்து கொண்டு போக முடியும். 95% வந்து இந்த மாதிரி பொசிஷனில் நைட்டை வந்து பின்னாடி தான் கொண்டு போயிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த இடத்துல குயின் E2. So இந்த மாதிரி வந்து மூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மூவ் பண்ணுறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பொசிஷன் வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்குது. இந்த மாதிரி குயினை வந்து இங்கே டெவலப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெட்டர் பொசிஷன் வந்து ஒயிட்டுக்கு வந்து இருக்குன்னே வந்து சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து பிளாக்கோட வேரியேஷன் வந்து இதை வச்சு மூவ் பண்ணி விளாட்லாம். ஓகே, இப்போ பிளாக் வந்து இந்த A5 move பண்ணாங்கன்னா எப்படின்னு பார்ப்போம். A5 மூவோட இந்த மூவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். B5, இந்த B5 move பண்ணாங்கன்னா நீங்கள் கொடுக்குற பெஸ்ட் ரெஸ்பான்ஸ் எதுன்னு பார்த்தோம்னா இந்த NF இந்த இதை வந்து மூவ் பண்ணுங்கள். இது வந்து பெரிய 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 பிளேயர்ஸ்லாம் வந்து இதை மூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ 70% வந்து இதை மூவ் வின் பண்ணி ஜெயிச்சு தான் இருக்காங்க. ஸோ அதனால் இந்த மூவ் வந்து மூவ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து பிஷப் இங்கே வைக்கிறது தான் வந்து பெஸ்ட்டு மூவ். ஸோ பிஷப் இங்கே வச்சுக்கிறது வின்னிங் வந்து அவங்களுக்கு நிறையா இருக்குது. ஸோ இதை வச்சோம்னா வின்னிங் வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்குது உங்களுக்கு. ஸோ A5, இந்த A5 move வச்சு பார்ப்போம். இதில் வந்து வின்னிங் பாசிபிலிட்டிஸ் நம்மளுக்கு நிறையா இருக்குது. ஸோ இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது வின்னிங் பாசிபிலிட்டி. ஸோ இந்த மூவ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ நம்மளுக்கு பெஸ்ட்டு மூவ் சஜஷன் மூவ் இந்த பிஷப் இங்கே வைக்கிறது பெஸ்ட்டு மூவ்.
ஸோ அவர் வந்து A5 வைக்கிறது பெஸ்ட். ஸோ இதில் பார்க்கல இந்த மூவ் வந்து யாரோ ஒரு சில ஒரே ஒரு பிளேயர் மட்டும் இந்த மூவ் வந்து மூவ் பண்ணியிருக்காரு. ஸோ இது ஏன்னு பார்த்தோம்னா இதோட ஐடியா இந்த பிஷப் இங்கே வச்சோம்னா இதை வச்சு பின் பண்ணிடலான்ற ஒரு ஐடியாவில் அந்த மூவ் வந்து வைக்கிறாங்கன்னு தோணுது. ஸோ இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மூவ் A5 வச்சு இதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா அட்டாக் பண்ணுவோம் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணுறாங்கன்னு இருக்கட்டும். ஸோ இப்போ பார்த்தோம்னா நம்ம இந்த நைட்டு இங்கே கொண்டு வந்துடுவோம். நைட்டை இங்கே கொண்டு வந்தோம்னா ஆப்போனண்ட் குயினை வந்து பின்னாடி வந்து கொண்டு போக சான்சஸ். குயினை வந்து பின்னாடி கொண்டு போனார்னா கண்டிப்பாக வந்து நம்ம வின் பண்ணுவோம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குயினை வந்து அவர் ஆப்போனண்ட் பின்னாடி கொண்டு போனார்னா ஸோ இப்போ வந்து H4. So H4 move பண்ண பிற்பாடு பார்த்தோம்னா பிஷப் A6. So இதுக்கு அடுத்து பாக்கியதை ஃபுல்லாமே இந்த H5. So பார்த்தோம்னா இப்போ ஒயிட் வந்து கன்ஃபார்ம் வின்னிங் தான் இந்த மூவ். ஸோ இதில் வந்து இதே மாதிரி ஒரு பிளேயர் வந்து விளாண்டுருக்காங்க, ஜார்ஜ்னு ஒரு பிளேயர் வந்து விளாண்டுருக்காரு. ஜார்ஜ் சிம்டன் ஜார்ஜ் அப்படின்றவங்க 2385 ரேட்டிங், அந்த ரேட்டிங் ஸ்ட்ரென்த்தில் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்கியெல்லாம் ஒயிட்டு தான் வந்து இப்போ வின்னிங். ஸோ இதுக்கு அடுத்து பிளாக் வந்து கொஞ்சம் டஃப்பு தான், பிளாக் வந்து டிஃபென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம திருப்பி அனதர் நைட்டை இங்கிட்டு கொண்டு வருவோம். ஸோ பிளாக் அந்த நைட்டை இங்கே கொண்டு வருவோம். ஸோ இந்த பீஸ் இங்கே வைப்போம். ஸோ இதை வச்சு இதை என் பர்சன்ட் ரூல் வந்து அப்ளை பண்ணி இதை வந்து கேப்சர் பண்ணுறாங்க, திருப்பி ரீகேப்சர். ஸோ இதுக்கு அடுத்து C4. So இதுக்கு அடுத்து பான் புஷ் பண்ணி இங்கே ஸ்ட்ரக்சர் வந்து பில்டு பண்ணிட்டோம். இது கன்ஃபார்ம் வின்னிங் தான். நீ எப்படி போனாலும் பிளாக் தான் வின்னிங். குயின் இங்கே கொண்டு போவோம். ஸோ இப்படியே போய்கிட்டே இருக்கும். ஆனால் பெட்டர் பொசிஷன் வந்து யாருக்குன்னு பார்த்தோம்னா ஒயிட் சைடு தான். ஸோ ஓகே, இது வரைக்குமே இதோட சொல்லி உங்களுக்கு வந்து கேமை வந்து எண்ட் பண்ணிடுறேன். ஸோ இந்த மாதிரி பெட்டர் பொசிஷன் வந்து இங்கே பிகினராக இருக்கையில இந்த மூவ்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த மூவ்ஸ் பிரகாரம் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்களும் ஒரு பெரிய பிளேயர் செஸ் பிளேயர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து வின் பண்ணிடலாம். நீங்கள் வந்து ஒரு இப்போ ஜஸ்ட்டு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த நான் சொன்ன பிரகாரம் லைட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒரு 1500 ரேட்டட் பிளேயராக ஈஸியாக வந்து நீங்கள் வின் பண்ணலாம். ஸோ இந்த ஐடியா வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த part 2 வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் வந்து கொடுத்துருங்க. பார்ட் 1 பார்க்காம இருந்தீங்கன்னா போய் அதை வீடியோ வந்து பார்த்துருங்க. அப்போ தான் வந்து இதை ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி நிறையா chess videos, chess game analysis, நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணணும்னு வச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you so much for வாட்சிங். This is Sam. Stay grounded. Bye bye.